இங்கே பாருங்களேன், சித்தி செல்வி மேலே இருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு எடுத்த வீடியோவிலேருந்து எடுத்தது, ஒரு நாள் முன்னாடி போட்ட வீடியோ. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்தது. ஓகே, ஒரே நாளில் சித்தி செல்வி அவர்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க பிங்க் கலரில். இப்போ கேள்வி என்னன்னா, ஸ்கூல் வந்து அவ்வளோ பெரிய நாச வேலை செஞ்சு டெஸ்ட்ராய் பண்ணாங்க, எரிச்சு சாம்பலாக்கினார் சித்தி செல்வி அவர்கள். ஆனால் ஸ்கூல் கஷ்டப்பட்டு பல மாதங்கள் கழித்து தன்னை தானே புதுப்பித்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வரும் பொழுது சித்தி செல்விக்கு செம்ம ஆத்திரம். இன்னும் அவ அவருடைய ஜால்ராக்கெல்லாம் எப்படி ஸ்கூல் மறுபடியும் இதுவாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்க சித்தி செல்வி உள்பட. சித்தி செல்வி இன்னும் மோசமாக பேசிகிட்டு இருந்தாங்க, ஸ்கூலில் திட்டிகிட்டு இருந்தாங்க. நான் கேட்குறேன், என்னப்போ நீதிபதிகள்லாம் வந்து பள்ளி பக்கமாக பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் அந்த சிபிசிஐடி வந்து பள்ளி தரப்புக்கு ஆதரவாக நடந்துக்குது, போலீஸு யாருமே வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்லேருந்து ஒருத்தரையும் உள்ள முதல்வர் கூட மோசமானவர், திமுக மோசம், ஏ அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து ஸ்ரீமதியை ரேப் பண்ணிட்டாரு கொன்னுட்டாரு, அண்ணாமலை ரேப் பண்ணிட்டாரு கொன்னுட்டாரு, இப்படி கதை சொல்லிட்டு இருந்த சித்தி செல்வி அவர்கள் வீடு இப்போ பெயிண்ட் அடிச்சு புதுசாக ஆக்கி விட்டுருக்காங்கன்னு பாருங்களேன். இப்போ டெய்லி ஒரு வீடியோ போடுறாங்க சித்தி செல்வி, சோகமான மூஞ்சியை வச்சுக்கிட்டு, நீதியே கிடைக்கல நேர்மையே கிடைக்கல அப்படின்னு சொல்ற ஒருத்தர் இன்னும் எவ்வளோ சோகமாக டிப்ரெஷனில் இருப்பாங்க. வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு என்னமோ தீபாவளி செலிப்ரேட் பண்ணுற மாதிரியா வீட்டை வச்சுப்பாங்க சொல்லுங்க. நம்மளாம் சோகமாக இருந்தால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெளியிலேயே வரமாட்டோம், அப்படியே ஒரு மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி இருப்போம். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க செத்து போனால் அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே இருப்போம். சித்தி செல்வி எப்படி இருக்காங்க பாருங்க. இங்கே வந்து சித்தி செல்வி வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தது பிரச்சனை கிடையாது, ஓகே. ஆனால் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் சித்தி செல்வி இருக்கிறா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், என்கிட்ட காசு இல்லை, இன்கமே இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருந்திருக்காரு அந்த வேட்பு மனு தாக்கும் பொழுது, தாக்கல் செய்யும் பொழுது. ஸோ இன்கமே இல்லாத ஒரு பர்சன் வந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, சரியா? இப்போ பெயிண்ட் அடித்ததெல்லாம் விடுங்க, அவரோட ட்ரஸ்ட் மணிலேருந்து மக்கள் அனுப்புகிற ட்ரஸ்ட் மணிலேருந்து அவர் பெயிண்ட் அடித்தாரோ இல்லாட்டி யூடியூப் இன்கம்லேருந்து பெயிண்ட் அடித்தாங்களோ அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் ஒரு சோகமான ஒரு வீட்டில் இருக்கேன், நான் சோகமாக இருக்கேன், என் பொண்ணை இழந்துட்டு இருக்கேன், நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, என் பொண்ணை கொன்னுட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்க, இருபது பேர் ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிற ஒரு மம்மி இருக்காங்கல்ல, அவங்க இப்படி தான் நடந்துப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் பொண்ணு இருக்கும் பையன் இருக்கும் இல்லையா, நிறைய பேருக்கு. இப்போ பொண்ணு இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் யோசிக்கணும், உங்கள் பொண்ணுங்களை யாராவது ரேப் பண்ணிட்டாலோ இல்லை கொலை செஞ்சிட்டாலோ நீங்கள் இப்படி தான் சித்தி மாதிரி டெய்லி வீடியோ போடுவீங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருப்பீங்களா?
டெய்லி ஏதாவது ஒரு புதுசு புதுசாக ஒரு கதை சொல்கிறதுக்கு, அதாவது அந்த பொண்ணு இறந்துட்டா, இறந்ததை நீங்கள் நினச்சி அழுதுட்டு உட்காந்துருப்பீங்களா டெய்லி, இல்லாட்டி வீடியோ போட்டு உட்காந்துருப்பீங்களா? இப்போ சித்தி செல்வி வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்கன்னா பாருங்கள். ம் இன்னும் தீர்ப்பு வந்துட்டு பெயிண்ட் அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி சோகமாக இருக்கிற மாதிரி வெளியில் ஒரு பில்டப் கொடுத்துட்டு உள்ளார சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு லேடிக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ம் என்னத்த சொல்ல, செல்வியை நம்பும் மூடர் கூட்டத்தை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆட்டு மந்த மாதிரி இருக்காங்க சித்தி செல்வியின் ஃபாலோவர்ஸ். அதாவது அதாவது ஏமாறுகிறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துக்கிட்டே இருப்பான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஓகே, அது வந்து சித்தி செல்வியோட ஃபாலோவர்ஸ்க்கு, வெரி பிக் ஃபேன்ஸுக்கு இது அப்ளிகபிள் ஆகும். ஏன்னா ஒரு தாய், பெத்த தாயின் வலி தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்படுற குரூப் தான் சித்தி செல்விக்கு இம்புட்டு ஜால்ரா போட்டுட்டு உட்காந்துருக்கு. ஆனால் உண்மையாகவே அந்த அனுதாபத்தை இவர் தன்னுடைய அட்வான்டேஜாக எடுத்துக்கிறார் அப்படின்றது தான் உண்மை. உண்மையான பெத்த தாயோட வலி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிஜமாவே அம்மா, அதாவது பையனையோ பொண்ணையோ இழந்த அம்மாவை போய் பாருங்க. யாருமே வந்து இந்த வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, அவங்களுக்கு செல்ஃபி கூட எடுக்க பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு தாய்க்கு செல்ஃபி கூட எடுக்க பிடிக்காது, வீடியோ கூட எடுத்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டாங்க. தினமும் வீடியோவில் நான் வரணும் வரணும். அந்த அம்மாவுக்கு வந்து செல்வி அவர்களுக்கு மீடியா இது வந்துடுச்சு. ஓகே, மோகம் வந்து விட்டது. ஏன்னா இந்த அம்மாவை டெய்லி பேட்டி எடுத்து பேட்டி எடுத்து இவருக்கு அந்த மீடியா மோகம் வந்து விட்டதுனால் தன்னுடைய யூடியூப் சேனல்லையும் தினமும் மூஞ்சியை காமிச்சு பேசிட்டு இருக்காருன்னும் போது இவர் மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து தாயின் பாசம் சோகம் இருக்கு அப்படின்றத யாராவது நம்ப முடியுமா? ம் அப்படி பாருங்களேன், அந்த எடிட்டிங் பண்ணி அந்த வீடியோஸ் போடுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஒரு டாப்பிக்காக டெய்லி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி பேசுகிறாரு என்ன என்னும் பொழுது அவரிடம் உண்மையான பாசம் இருக்கும் என்றா அர்த்தம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு அம்மாவோட வீடியோ. அந்த பொண்ணை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் கொலை பண்ணிட்டாங்க. அந்த அம்மா பேசுறதுக்கும் செல்வி அவர்கள் பேசுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. அந்த லேடிக்கு வந்து கேமரா எடுத்துட்டு வந்ததே பிடிக்கல, திட்டி விட்டாங்க, நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் உட்காந்து ஒப்பாரி வச்சாங்க, அவ்வளோ அழுதாங்க அவங்க அந்த வீடியோவில். அந்த பொண்ணோட நேம் வந்து சத்யா. சத்யாவோட அம்மா தான் இந்த பேட்டி எடுத்தாங்க. அந்த பொண்ணோட அந்த பொண்ணோட டெட் பாடியை பார்த்த உடனே அந்த பொண்ணோட அப்பா அடுத்த செகண்டே இறந்துட்டாரு. அப்புறம் அவங்க அம்மா வந்து ஆறு மாசத்துல இறந்துட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு புற்றுநோய் அந்த லேடிக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த கேமரா சொன்னாங்க, என்னை தயவு செஞ்சு மறுபடியும் பேட்டி எடுக்காதீங்க, இங்கே வராதீங்க, என் பொண்ணை பற்றி எதுவும் எழுதாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுருக்காங்க அவங்க. இதுதான் உண்மையான ஒரு தாயோட வலி. செல்வி அவர்கள் தினமும் மேக்கப் போட்டுக்கிட்டு, மேக்கப்பா இல்லை பவுடரோ ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு உட்காந்து, நிஜமாக சொல்கிறேன், ஒரு பெத்த தாய் என்பவர் பிள்ளையோ பையனோ இழந்துட்டா அவங்களோட ஃபேஸில் கூட அவங்க வந்து எப்படி நம்ம இருக்கோம், தலைமுடி கட்டுறது கூட இவங்க பர்ஃபெக்டாக கட்டி அவங்க வந்து வீடியோவில் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு தலைமுடி வாரத்துக்கு கூட பிடிக்காது. இந்த மாதிரி மூஞ்சியை காமிக்கிறது, இந்த செல்ஃபி எடுக்கிறது, இந்த வீடியோ எடுக்கிறது யாருக்குமே எந்த ஒரு பையனையோ பொண்ணையோ இழந்த தாய்க்கோ அப்பாக்கோ பிடிக்காது. இன்னொன்று வந்து அதுவும் ரேப் செய்யப்பட்ட கொலை செய்யப்பட்ட பெண்ணின் அம்மா அப்படின்னா எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. எல்லோருக்கும் பொண்ணு இருக்குல்ல, நிறைய பேருக்கு பொண்ணு இருக்கு. ம் அவங்களோட பொண்ணு இதே மாதிரி ரேப் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டால் என்ன செய்வாங்க? இந்த மாதிரி தான் டெய்லி வீடியோ போடுவாங்களா? ஃபோட்டோ எடுப்பாங்களா? அப்பனா ஸ்ரீமதிக்கு எதுவும் நடக்கல, ஸ்ரீமதி செஞ்சது தற்கொலை என்பது நிரூபணமாகிறது. செல்வி அவர்கள் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கார். பொய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு கேமரா முன்னாடி அழுது ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அழறவன் கேமரா முன்னாடி அழமாட்டான், ஓரமா தனியா உட்காந்து அழுவான். உண்மையா அழறவன் தனியா உட்காந்து அழுவான். இந்த அம்மா டெய்லி வீடியோ முன்னாடி கேமரா முன்னாடி ட்ராமா போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் வந்து முட்டாளாக இருக்கிற வரைக்கும் இந்த செல்வி போன்ற ஆட்கள் வந்து ஊரை ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு இந்த செல்வி, நாளைக்கு வேற ஒரு செல்வி வருவாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த மாதிரி கண்ணீர் ட்ராமாலாம் போட்டால் நல்லா ஏமாறுறாங்க, பா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னொரு செல்வி வருவார். இது மாதிரி நிறைய செல்விகள் உருவாகுவதற்கு மக்களே காரணமாயிடுவாங்க. யார் நடிக்கிறாங்க, யார் வந்து உண்மை பேசுகிறாங்கன்னு கூட தெரியாமல் மக்கள் வந்து செல்வியோட நடிப்பில் மயங்கி கிடக்குறாங்கன்னும் பொழுது மக்களோட அந்த அவருடைய அவரை நம்புகிற கூட்டத்தோட முட்டாள்தனத்தை ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா மூளை இருக்கிறவன் செல்வியோட ட்ராமாவை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருவான். இன்னும் செல்வி அவர்களோட ட்ராமாவை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற கூட்டத்தை என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஏமாறுகிறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துக்கிட்டே தான் இருப்பான். இதுதான் உண்மை. நன்றி.